ஆஹ், வருகை தந்திருக்கின்ற ஆஹ், எங்களுடைய ஆளுநர் அவர்களே, அதே போன்று சீனாவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற ஆஹ், பிரதி அஹ், பணிப்பாளர்களில் ஒருவரான ஒருவர் அவர்களே, மிஸ்டர் ஷூ யான் ஷூ யான்வி அவர்களே, ஆஹ், அதே போன்று வருகை தந்திருக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆஹ், இன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், ஆஹ், கடந்த ஆஹ், காலத்து வெள்ளம் என்பது அல்லது மழைவீழ்ச்சி என்பது இலங்கையிலேயே மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட ஒரு மழைவீழ்ச்சி. ஆஹ், அதன் மூலமாக யாழ்ப்பாணத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்ட ஒரு நிலைமை. அப்போ இதற்கான உதவிகளை அன்றைய காலகட்டங்களில் பல்வேறு மக்கள் இணைந்து, தொண்டர் அமைப்புகள் இணைந்து செய்த போதிலும் கூட, அஹ் இன்னும் கூட அந்த பாதிக்கப்பட்ட மக்களில் பல்வேறு மக்கள் இன்னும் கூட அந்த அந்த நிலையிலிருந்து மாறாத ஒரு நிலை இருக்கின்றது. அதனால் அந்த வகையில் அஹ், இன்றைக்கு எங்களுக்கு சீனாவால் வழங்கப்படுகின்ற அஹ், இந்த உதவி என்பது மிகவும் முக்கியமான உதவி. அஹ், அதனால் முதலில் நாங்கள் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று சீனாவால் இது முன்வைக்கப்பட்டிருக்கின்ற சுலோகம் என்பது சீனாவின் சகோதர பாசம் என்கின்ற தொனிப்பொருள். அந்த சகோதர பாசத்திற்கு அது எந்த ஒரு நாடாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவ்வாறான பாசத்தை வெளிக்காட்டுவார்களாக இருந்தால் உண்மையிலேயே அதற்கு நாங்கள் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் இன்றைக்கு சீனாவால் வழங்கப்படுகின்ற இந்த உதவிகளுக்கு மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். Dear comrade Shu Yanvi, we are very thank you very much for you. Uh, your slogan is சீனாவின் சகோதர பாசம், චීනයේ සහෝදරත්වයේ සෙනෙහස. That's one of Tamil, one of Sinhala. Uh, yes, we got a lot of damage in last time. Uh, that's why we are suffering yet. Uh, we like to once again uh, thank you very much to China, China and your help. Uh, we are expecting not only this, uh, we are expecting more help from you. Uh, I think China will done all the facilities for us. Thank you very much, China and uh, China Embassy. Thank you very much.